பாரிஸ் புறநகர் பகுதியான வால்டுவாஸ் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் நடத்தி செல்லப்பட்ட ஹோட்டல்கள் மற்றும் கடைகள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளன. இதன்போது சட்டவிரோதமாக பணியாற்றிய பல வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற சுற்றி வளைப்பில் ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் புலம்பெயர்ந்தவர்கள் உள்ளடங்குவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. வால்டுவாஸ் நகரில் நீதிமன்றத்தின் உத்தரவின் துப்பரவு சுற்றிவளைப்பு நடவடிக்கை என்ற பெயரில் சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுகாதார விதிமுறைகள் மதிக்கப்படுவதை உறுதி செய்தல் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுத்தல் என்பன இந்த சுற்றிவளைப்பின் நோக்கமாகும். அதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் அங்கு நுகர்வுக்கு தகுதியற்ற நூற்று ஐம்பது கிலோ உணவுப் பொருட்கள் அளிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மோரிஸ் பார்தோ பகுதியில் அமைந்துள்ள கடை ஒன்றில் இரண்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். work permit இல்லாமல் இரண்டு வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்தியதாக குறித்த கடை மூடப்பட்டதுடன் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதற்கு முதல் நாள் work permit இல்லாமல் பல வெளிநாட்டவர்கள் கார் கேரேஜில் தங்க வைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டனர். அதற்கமைய அந்த இடமும் நிர்வாக ரீதியாக மூடப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சுகாதாரமற்ற இடங்கள் மற்றும் அனுமதியற்ற வெளிநாட்டவர்களை பணிக்கு ஈடுபடுத்துவது தொடர்பில் எதிர்வரும் நாட்களிலும் சுற்றி வளைப்புகள் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.